இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்று ஈது தினம் கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் ஈத் முபாரக். காசாவிலும் இரண்டு நாட்களாக வந்து அவர்களும் வந்து ஈதை வந்து கொண்டாடி இருக்காங்க. அங்கேயும் பார்த்தா எல்லா சாலைகள்லயுமே ஷீட்ல ஒரு பந்தல் மாதிரி எல்லாம் போட்டு அந்தந்த தெருவுல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, சேர்ந்து தொழுதிருக்காங்க. குழந்தைகள், பெண்கள், பெரியவர்கள்னு சொல்லி அனைவருமே வந்து தொழுகக்கூடிய, இன்னும் தொழுகைக்காக காத்திருக்கக்கூடிய காட்சிகள்லாம் வெளியா இருக்குது. அதுல வந்து பார்த்தா அங்க பள்ளிவாசலே எதுவுமே இல்லை, எல்லாமே இடிக்கப்பட்டுதான் இருக்கு. அந்த இடிக்கப்பட்ட பள்ளிவாசலுக்கு பக்கத்தால சுத்தி இருக்கக்கூடிய பகுதியில அவங்க தொழுகிறாங்க. இப்படிதான் ரமலான்லயும் பார்க்கும்போது அவர்கள் வந்து பள்ளிவாசல்ல போய் தொழுக முடியாத நிலைமை ஏற்பட்டு இருந்துச்சு. ஆரம்பத்திலேயே தாக்குதல் செய்யும் போதே பள்ளிவாசல்கள் அத்தனையுமே வந்து குறி வச்சு அழிச்சிட்டாங்க. பள்ளிவாசல்னு சொல்லிட்டு ஒண்ணு கூட அங்க இல்லாம தான் இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து சாலையோரங்கள்ல வந்து தொழுது கொண்டு இருக்கிறாங்க. அது இல்லாம பெண்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலையில கூட தங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து ஈது தினத்துல வந்து எதையாவது கொடுக்கணும், அவர்களை மகிழ்விக்கணும், அவர்களுக்கு இந்த கஷ்டம் எல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் என்ன பண்றாங்க, சாப்பாட்டு பொருள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுலயும் வந்து ஸ்வீட் எல்லாம் வந்து சமைக்கக்கூடிய காட்சிகள்லாம் வந்துருந்துச்சு. அதுல அவங்க பேசுறாங்க, நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம், எங்களால வந்து தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கோம், இருந்தாலும் எங்களுக்கு வந்து பார்த்தா ஈது வந்திருக்கு, அதை நாங்க கொண்டாடுறோம், இறைவன் தான் எங்களுக்கு உதவிடணும், எங்களுடைய குழந்தைகள்லாம் ரொம்பவே கஷ்டமான நிலையில இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு வந்து அந்த பெண்கள்லாம் வந்து பேசியிருக்காங்க. அதெல்லாம் அல் ஜசீரால வந்திருக்குது. இது இல்லாம வெஸ்ட் பேங்க்ல வந்து பார்த்தா ஜெருசலத்துல மஸ்ஜித் அக்ஸால தொழுக போனவங்க மேல வந்து அத்துமீறின காரியத்தை இஸ்ரேல் ராணுவம் செய்திருக்கு. அங்க தொழுக போனவங்கள வந்து பார்த்தா கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஒரு லட்சம் பேர் eiduladha தொழுகையை தொழுதுருக்காங்க, பெருநாள் தொழுகையை தொழுதுருக்காங்க. ஆனா இந்த வருஷம் பார்த்தா இவங்க உள்ளக்குள்ள போக விடாம நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு அதுலயும் வந்து இளைஞர்களா பார்த்து அவர்களை அடிக்கிறதும் அவர்களை விரட்டி அடிக்கிறதும் அவங்க உள்ளக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றதும் லட்டி சார்ஜ் பண்றது இது எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதனால நாற்பதனாயிரம் பேர் தான் இந்த தடவை தொழுகைக்கு போயிருக்காங்க. ஒரு லட்சம் பேருங்கிறது அங்க எப்பயுமே தொழுகைக்கு வந்து வரக்கூடிய கூட்டமாக இருக்கு நோம்பு நாள்ல. அதுல நாற்பதாயிரம் பேர்த்த தான் இவங்க உள்ள விட்டுருக்காங்க. அப்படிங்கும்போது எத்தனையோ பேர் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க, வெளியவே நின்று தொழுக வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. கடந்த ஈது தான் வந்து ஒரு நிம்மதி இல்லாம அவர்களுக்கு கழிந்ததுன்னு பார்த்தா இந்த ஈதும் வந்து ரமலானுடைய போர் நிக்காததின் காரணமாக இந்த போரோடையே வந்து கழியக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்குது. மிகவுமே நேத்து அங்க மக்கள் வந்து சிரமப்பட்டிருக்காங்க. அக்சாவிலும் சரி, அது இல்லாம காசாவிலையும் சரி ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இனி அடுத்த ஈத் அப்படிங்கிறது நமக்கு அடுத்த வருட ரமலான்ல தான் வரும். அதுக்குள்ளேயாவது இந்த பாலஸ்தீன பிரச்சனை நல்ல முடிவாக வந்து அவர்கள் சுதந்திரமாக அவர்களுடைய இடத்துல வந்து வாழக்கூடிய நிலைமையும் அவர்கள் தொழுகக்கூடிய பாக்கியமும் கிடைக்கணும்னு சொல்லி இறைவனிடத்துல நம்ம வந்து வேண்டிக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த போரை முடிக்கிற ஐடியாவே வந்து பார்க்கும்போது இப்போதைக்கு ஐடிஎஃப்க்கு இல்லவே இல்லை. இன்னைக்கு கூட அறிவிச்சிட்டாங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து நெத்தன்யாகு, நாங்க போரை நிறுத்த மாட்டோம், நாங்க முழுமையான வெற்றியை வந்து இந்த விஷயத்துல காண போறோம் அப்படிங்கிறதை வந்து அவங்க சொல்றாங்க. முழுமையான வெற்றி அப்படிங்கிறது வந்து பார்த்தா எந்த தரப்புலையுமே எந்த ஒரு ஃபெயிலியரும் ஆகாத ஒரு வெற்றியை தான் வந்து முழுமையான வெற்றின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர்கள் அங்க வந்து தொடர்ந்து நிறைய இழப்புகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாங்க. பிணை கைதிகள் நிறைய பேர் இறந்துட்டு தான் இருக்கிறாங்க. போர் வாகனங்கள் அழிக்கப்பட்டிருக்குது. பதினைந்து படைகள் என்ன என்ன ஆனாங்கன்னே தெரியாத நிலைமையில இருக்காங்க.
இப்படியெல்லாம் இவ்வளோ இழப்புகளை சந்தித்து கொண்டு இன்னைக்கு வந்து உலக நாடுகள்லயே வந்து பார்க்கும்போது இவர்களை வந்து தனிமையாக்கிட்டாங்க. இத்தனைக்கு அப்புறமும் கூட நாங்க வந்து முழுமையான வெற்றியை வந்து பெறுவோம், அதனால நாங்க இந்த போரை தொடர்ந்து தான் செய்ய போறோம்னு சொல்லி நெத்தன்யாகு அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு போர்க்களத்துல கூட என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா இவர்களுடைய ஃபோர்த் ஜென்ரேஷன் மெர்குவா டேங்குகளை வந்து இன்னைக்கு முதல் முறையாக வந்து இஸ்ரேல் ஹமாஸ் அழித்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து மெர்குவாக்களை வந்து அழிச்சிருக்காங்க. தேர்ட் ஜென்ரேஷன் வரையும் வந்து அழிக்கப்பட்டிருக்குது. ஆனா ஃபோர்த் ஜென்ரேஷனை வந்து அழிக்கவே முடியாது. அது இருக்கிறதுலே வந்து மிகவுமே பலம் வாய்ந்தது. அதை அழிக்கக்கூடிய ஆயுதமே இந்த உலகத்திலேயே இல்லை. அது முக்கியமாக வந்து ஹமாஸ் அங்க இல்லைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மார்த்தட்டி கொண்டிருந்தாங்க. அந்த வாகனத்தை தான் இன்னைக்கு அழிச்சிருக்காங்க. அது அவர்களுக்கே வந்து மரண ஷாக்கா இருக்கு. ஏன்னா வந்து செகண்ட் ஜென்ரேஷன் ஆகட்டும் தேர்ட் ஜென்ரேஷன் ஆகட்டும் தொடர்ந்து அடி வாங்கி கொண்டுதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் அவங்க சொன்னது வந்து மெர்கவாக்களை அடிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஆயிரக்கணக்கான மெர்கவாக்களை பொறிச்சு எடுத்திருக்காங்க இந்த போர்ல. அப்படிங்கறனால அவங்க வந்து கடைசிக்கு ஃபோர்த் ஜென்ரேஷனையாவது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைச்சாங்க. ஆனா அதுவும் இன்னைக்கு முதல் முறையாக முதல் வாகனம் வந்து சூறையாடப்பட்டிருக்கு. அதுல முதல்ல வந்து ஒரு எட்டு பேர், அதுக்கப்புறம் ஒரு ஏழு பேருன்னு சொல்லி பதினைந்து பேர் இறந்திருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு இஸ்ரேலே வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுல முதல்ல இறந்த ஒரு எட்டு பேர் இருக்காங்களே, அந்த எட்டு பேர்த்துடைய புகைப்படம் பேரெல்லாம் போட்டு அவங்களே வந்து இரங்கல் செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி அவங்க விட்டதே இல்லை, இருந்தாலும் அதை அவங்களே விட்டுருக்காங்க. முதல்ல மறைத்து கொண்டிருந்தாங்க. ஆனா இப்ப பார்த்தா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மக்களுக்கே அவர்களுடைய ஊடகத்தின் வாயிலாக காசால என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு தான் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா வந்து இந்த வாகனம் வந்து தாக்கப்பட்டது வந்து நேத்து முழுவதும் பிளாஷ் நியூஸா போயிருக்கு. இதை தாக்கவே முடியாதுன்னு நம்ம கவர்மெண்ட் சொல்லிச்சு. இன்னைக்கு அதுல வந்து பதினஞ்சு பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதனாலதான் இவங்க ஒத்துக்க வேண்டிய அளவுக்கு நிலைமை வந்திருக்கு. பொதுவா மெர்கவானா வந்து ஒரு அஞ்சு பேர் தான் உட்காருவாங்க அப்படின்னு பார்த்தா இந்த மெர்கவால மட்டும் பதினைந்து பேர் ஒரே நேரத்துல வந்து டிராவல் செய்யற மாதிரி இருக்கும். மூணு பேர் வந்து ஓட்டுநர் இடத்துல உட்காந்துருப்பாங்க. அது இல்லாம பன்னிரெண்டு பேர் உள்ள உட்காந்துருக்க மாதிரி ஒட்டு ஒட்டுமொத்தமா இது வந்து பதினைந்து பேரை வந்து சுமந்து செல்லக்கூடிய வண்டியாக இருக்குது. இது இப்ப சர்வதேசத்துக்கு இஸ்ரேலுடைய ஆயுதங்களுடைய நிலைமைகள்லாம் எப்படி இருக்கு, இவங்கள்ட்ட ஆயுதங்களை வாங்குறதே வேஸ்ட் அப்படிங்கிறதை வந்து காட்டியிருக்குன்னு தான் சொல்லணும். இவங்க ஒண்ணு அமெரிக்கா ஒண்ணு பிரிட்டானியா, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய ஆயுதங்களை வைத்துதான் வந்து நல்லா பிசினஸ் பண்ணி சம்பாதிச்சு கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு பிரதான தொழிலே பார்த்தா இந்த மாதிரியான போர் ஆயுதங்களை எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, உற்பத்தி பண்ணி விற்பாங்க. இஸ்ரேலுடைய ஆயுதங்கள் வந்து தாக்கப்படுவதின் காரணமாக அவர்களை நம்பி யாரும் வாங்கவே மாட்டாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட அந்த டேங்கை வந்து அவங்க தாக்குனதோடைய வீடியோ வந்து அவர்களும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அல் ஜசீராவிலையும் வந்து அது வெளியாயிருக்கு. அவங்க வந்து அனிமேஷன் பிக்சர் காட்டுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் வர வச்சு அதுல வந்து பொறி வச்சு வந்து வெடிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அல் ஜசீராலையும் நீங்க அதை பார்க்கலாம். அதுலயும் இன்னைக்கு ஈதுக்கு அப்புறம் வந்து பார்த்தா அபு உபைதா அவர்கள் வந்து பேட்டி அளித்திருக்காங்க. இந்த தாக்குதல் எல்லாம் தொடர்ந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ரஃபாக்குள்ள வந்து பார்த்தா நாங்க செய்யக்கூடிய தாக்குதல்லாம் ரொம்பவே சிக்கலான தாக்குதலாகத்தான் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள், இடங்கள் இதெல்லாம் கவனிச்சுதான் வந்து அவங்க தாக்க வேண்டியதா இருக்கு. அதனால ரொம்பவே சிக்கலான தாக்குதல் தான், ஒரு சுதந்திரமாக இல்லை. ஆனாலும் கூட அதுல நாங்க தான் வெற்றியை நிலைநாட்டியிருக்கோம். அதுல எங்களுடைய கைதான் ஓங்கி இருக்குது, இஸ்ரேல் ராணுவம் மண்ணுக்குள்ள புதைந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதே அவர் சொல்றாரு. அதே போல அது மட்டும் இல்ல, நீங்க காசாவுல எந்த ஓரத்துல இருந்தாலும் சரி பயந்து நடுங்கி கொண்டே இருப்பீங்க எங்களை நினைச்சு அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நீங்க காசாவுல எந்த ஓரத்துல இருந்தாலும் சரி எங்களை நினைத்து நீங்க பயந்து கொண்டே இருப்பீங்க, எந்த ஓரத்துல இருந்து உங்களை தாக்குவோன்னு கூட உங்களுக்கு தெரியாது. இன்னும் மரணம் மட்டும்தான் உங்களை வந்து துரத்தி கொண்டிருக்கும், நீங்க காசாக்குள்ள இருக்கக்கூடிய காலம் எல்லாம் அப்படின்னு இருக்காங்க. அப்ப காசாக்குள்ள இஸ்ரேல் ராணுவத்துக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குது அப்படிங்கிறதை வந்து அபு உபைதா அவர்கள் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து கொடுத்த அறிக்கை மாதிரி இந்த தடவை இல்லை, இந்த தடவை ரொம்பவே வந்து காட்டமான அறிக்கையாக கொடுத்திருக்காங்க. இங்க நீங்க இருக்கிற வரையும் மரணம் தான் உங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு நிலைமையும் ரஃபால ரொம்பவே மோசமாகத்தான் இஸ்ரேலுக்கு இருந்து கொண்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியா இருக்குது. ஹெலிகாப்டர்ல வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, இறந்து போனவங்க எல்லாம் தூக்கிட்டு போறாங்க. இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க யாரெல்லாம் இறந்திருக்காங்களோ அவங்கள. ஏன் வந்து இறந்து போனவங்களை கூட தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இறந்து போயிருந்தாலும் சரி கசாம் படையோ ஹமாஸ் வந்து எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களையும் வந்து பிணை கைதிகளுடைய எண்ணிக்கை வந்து பேசும்போதும் அதுல ஏதாவது ஒப்பந்தங்கள் பேசும்போதும் அவர்களுடைய உடலை ஒப்படைக்கணும்னா நீங்க இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படும். அதனால அந்த மாதிரி கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ராணுவத்தவே வந்து செத்தாலும் கூட விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய கட்டளையாக இருந்திருக்கு. இதைதான் வந்து அபு உபைதா அவர்களும் என்ன சொன்னாங்க, நாங்க எத்தனை பேர்த்த கொன்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காண முடியாத அளவு கொன்றிருக்கோங்கிறாங்க. அவங்களுக்கே வந்து தெரியல எத்தனை பேர்த்த வந்து நாங்க கொன்றிருக்கோம்ட்டு. அந்த அளவுக்கு வந்து தாக்குதல் கடுமையாக போயிட்டு இருக்கு. தினமுமே ரஃபால நூத்துக்கணக்கான பேர் வந்து இறந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. பொதுமக்களும் அங்க கடுமையான பாதிப்பை சந்திச்சு கொண்டிருக்காங்க. இப்படி நிலைமை மோசமா போயிட்டு இருக்கும்போது கூட நெத்தன்யாகு என்ன சொல்லிட்டு இருக்காரு, நாங்க போரே நிறுத்த முடியாது, நாங்க வந்து முழு வெற்றியை அடைவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குதான் வந்து இன்னைக்கு இஸ்ரேலுடைய சிறந்த ஆய்வாளரான லேவி அவர்கள் வந்து ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலு அவங்களுடைய சேனல் டுவெல் ஊடகத்துல எல்லாம் வெளியாயிருக்குது. அதுல அவங்க சொல்றாங்க, இஸ்ரேலுக்கு இந்த தடவை முழு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து வாய்ப்பே கிடையாது. காசால அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் வந்து தொடர்ந்து செத்துட்டு இருக்காங்க. அதுவும் வந்து இன்னைக்கு ஒரே வாகனத்துல பதினைந்து பேர் இறந்திருக்குது அப்படிங்கறதெல்லாம் வந்து என்ன காட்டுது, நம்ம நிச்சயமாக வந்து முழு வெற்றியை வந்து இஸ்ரேல் அடையவே முடியாது அப்படிங்கிறதை வந்து உறுதி பண்ணி கொண்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, இது விரைவிலேயே வெல்ல முடியாத முடிவில்லாத போராக மாறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆய்வாளர் சொல்றாரு. இவர் வந்து இஸ்ரேலுடைய ஆய்வாளராக இருக்காரு. அவரே என்ன சொல்றாருன்னா, முழு வெற்றியும் சாத்தியம் இல்லை, அதே மாதிரி போர் இப்போதைக்கு முடியாது. ஹமாஸ் வந்து ஒரு வருஷம் ஆனாலும் சரி போர் செய்யறதுக்கான தெம்போட இருக்காங்க, அவங்க உங்கள்கிட்ட சரண்டர் ஆக மாட்டாங்க. இதையெல்லாம் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தா, நாம வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தோம், நம்மளுடைய ராணுவம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ராணுவம், அதை வந்து ஹமாஸ் சமாளிக்காதுன்னு நினைச்சோம். ஆனா இப்ப நான் சொல்றது என்னன்னா, நம்மளுடைய ராணுவத்துக்கு நிகரான ஒரு ராணுவத்தோடு தான் நின்று நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். அவர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்களாக இருந்தாலும் சரி, அவங்களும் ராணுவத்துக்கு இணையாக வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி நெத்தன்யாகு பேசும்போது மொத்த வெற்றி நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்கல்ல, அந்த மொத்த வெற்றி அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கும் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஆய்வாளர் அடிச்சு சொல்லியிருக்காரு. இவர் இஸ்ரேலுடைய தலைமை ஆய்வாளராக இருந்து கொண்டிருக்கார். இன்னும் இந்த போர் மட்டும் தொடர்ந்துச்சுன்னா நம்ம நிறைய விலை கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து இன்னொரு தகவலையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அவர்களுடைய செய்திகள்லயே அதிகமாக அங்க காசால இறந்தவங்க எல்லாம் பார்க்கும்போது இந்த பதினெட்டு பத்தொன்பது இருபது அந்த மாதிரியான வயதுல இருக்கக்கூடியவங்களா தான் இருக்காங்க. அதாவது அதிகமான தேர்ச்சி இருக்காது. அவங்க அவங்க ரிசர்வ்டு படையில வந்திருப்பாங்க. சமாளிக்கக்கூடிய அளவுக்கான பயிற்சி மட்டுமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களை எல்லாத்தையுமே இப்ப ரிசர்வ்டு படையில எல்லாம் கூப்பிட்டு உள்ள விடுறதுனால அவர்களுக்கு வந்து போருடைய அனுபவமே இல்லாதனால அவங்க தான் அதிகமாக கொத்து கொத்தா இறந்துட்டு இருக்காங்க. இறந்ததுல அதிகமான எண்ணிக்கை இப்படி இருக்கிறவங்க தான் சொல்லிட்டு இன்னைக்கு அவங்களுடைய ஊடகத்துல இருந்தே செய்திகளை கொடுத்திருக்காங்க. இருநூத்தி ஐம்பது நாள் கழிச்சுதான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதோடு சேர்ந்து வந்து பார்த்தா ஹமாஸ் தரப்புல இருந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அந்த வீடியோல அவங்க வந்து ஒரு பட்டறை காட்டுறாங்க. அது வந்து பங்கர் தான். அந்த பங்கர்ல வந்து அவங்க ஆயுதங்களை வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய விஷயங்களை காமிச்சிட்டு இருக்காங்க. ட்ரில்லிங் மிஷின்லாம் வச்சு ட்ரில் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லா முகத்தெல்லாம் கூட மறைச்சு ஒரு ஹெல்மெட்லாம் போட்டு வெல்டிங்லாம் பண்ணும்போது எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து அங்க அதிகமானவங்க இருக்காங்க. அது பாக்குறக்கே வந்து ஒரு ஆஃபீஸ் செட்டப்ல இருக்க அந்த பங்கரு, டேபிள் போட்டு லேப்டாப் வச்சு லேண்ட்லைன்லாம் வச்சு அங்க ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து ஆயுதம் தயாராகிட்டு இருக்கு. அந்த அந்த மாதிரி வந்து ஒரு ஃபேக்டரி செட்டப்ல வந்து அவங்க பங்கருக்குள்ள ஆயுதங்களை தொடர்ந்து வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க. இதுல எங்கிருந்து லேண்ட்லைன் கனெக்ஷன்லாம் கிடைக்குதுன்னே தெரியல. காசால ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. ஆனா அவங்க அவங்க லேண்ட்லைன் போன் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இன்டர்நெட் கனெக்ஷன்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கே புரியாத ஒரு புதிராதான் இருந்துட்டு இருக்குது. அவங்க இது மூலமாக எதுக்காக வந்து அதை காட்டுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நாங்க இன்னுமே வந்து போருக்கு தேவையான ஆயுதங்களை ஒரு பக்கம் வந்து உற்பத்தி பண்ணிட்டு தான் இருக்கோம், நீங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, போருக்கு ஆயுதம் இல்லைன்னு சொல்லிட்டு அமெரிக்காட்ட ரெக்வஸ்ட் பண்ணிட்டு நாங்க யாரையும் நம்பி கிடையாது, இன்னும் எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி ஒரு பக்கம் வந்து களத்துல சந்திக்கிறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க, ஒரு பக்கம் அவர்களுக்கு வந்து தேவையானதை செய்வதற்கு நாங்க உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவங்க காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் காசாவுடைய பங்கருக்குள்ளதான் இருக்கு. ஆனா இவங்க பங்கர் எல்லாம் அழிச்சிட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய ஆயுத களஞ்சியங்கள்லாம் அழிச்சிட்டாங்கலாம் சொல்றாங்க. அப்படி ஒண்ணுமே நடக்கலைங்கிறதுக்கான சான்றாகத்தான் இதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. இருநூத்தி ஐம்பது நாளும் வந்து தொடர்ந்து இரவும் பகலும் அங்கேயும் வந்து ஆயுதத்தை உற்பத்தி பண்ணி கொண்டே இருந்திருக்காங்க. ஆனா நாம வந்து நேற்றைய செய்தியிலேயே பார்த்திருப்போம், இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, லெபனான்ல வந்து தாக்குதல் செய்யறதுக்கு ஆயுதம் இல்லாம அவங்க ஏவுகணை தாக்குதல் செய்துட்டு இருந்தா இவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, நெருப்பு குண்டுகளை வீசுறது, அதுக்கப்புறம் வில்ல வச்சு அம்பு எறியறது, இந்த மாதிரி வந்து பழங்கால யுக்திகளை வந்து இஸ்ரேல் பயன்படுத்திட்டு இருந்துச்சு ஆயுதத்துடைய பற்றாக்குறையின் காரணமாக. ஆனா ஹமாஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒட்டுமொத்த இஸ்ரேலும் வந்து காசாவை சுற்றி சுற்றி வளைச்சிருக்குது, அவங்களுடைய படைகளை களமிறக்கி இருக்கு. இத்தனை இருந்தும் கூட அவங்க தரைக்கு மேல வந்து அங்க சண்டை போட்டுட்டு கூட தரைக்கு கீழே வந்து ஆயுதங்களை உருவாக்கி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமாக வந்து போட்ட பிளான் கிடையாது. பல வருடமாக இஸ்ரேலை போய் தாக்கிட்டு வந்துட்டு எந்த ஒரு தயாரிப்பும் இல்லாம இருந்திருந்தாங்கன்னா இவங்களா இவங்களா என்னைக்கும் அழிஞ்சிருப்பாங்க. இந்த போர் அப்படிங்கிறது இத்தனை நாள்லாம் வந்திருக்காது. அதே தான் இஸ்ரேல் நம்புச்சு. ஆனா பல தடவை இவங்க இஸ்ரேலையும் அமெரிக்காவும் பார்த்துட்டாங்க, பல போர்கள்ல பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கு பிறகு அந்த தோல்விகளை எல்லாம் புரிஞ்சதுக்கு பிறகுதான் இந்த தடவை அவ்வளோ தெளிவா பத்து வருஷமாக பிளான் போட்டு இந்த காரியத்தெல்லாம் செஞ்சிருக்காங்க. அதனாலதான் இன்னும் ஒரு வருஷம் கூட நாங்க போர் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் ஆயுத பற்றாக்குறையில இல்லைன்னு இருக்காங்க. அதனாலதான் அந்த ஆய்வாளரே சொன்னாரு, நமக்கு ஒப்பான ஒரு ஆளோடு தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம், அவங்கள சும்மா ஒரு சாதாரண குழுன்னு நினைச்சிடாதீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.